எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா, உருளைக்கிழங்கு தேங்காய் போட்டு ஒரு கிரேவிங்க. சூப்பராக இருக்குங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு. வெங்காயம், கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, கூடவே பொடிங்க, சாம்பார் பொடி, மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச செலவுத்தூள், மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் ஆரி மாவுங்க. இது கூட உப்புத்தூள், பெருங்காயத்தூள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாங்க. பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக செவந்த முன்னாடி இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் வதக்கினோடனே இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி வாசம் வரும்போது உருளைக்கிழங்கு போட்டு அது கூடவே தேங்காய் போட்டுக்கலாங்க. அது கூடவே உப்பு தூளும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கிற வரையிலும் டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. தேங்காயெல்லாம் அப்படியே சுருண்டு வந்து வர அளவுக்கு வதக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. பாருங்கள், தூளெல்லாம் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச தூள். உங்களுக்கு காரம் மட்டும் ஏ உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா சாம்பார் பொடியிலே காரம் இருக்கு இல்லையா, அதனால் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வதங்கின பின்னாடி அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் சுருண்டு வரணுங்க. சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அது வேகிற வரையும் வேகிற அளவுக்கு பாருங்க, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வேக ஆரம்பிக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், வெந்து வந்துருச்சு. அந்த உருளைக்கிழங்கு தேங்காயெல்லாம் கொஞ்சம் வேக வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாரு, கிரேவி சூப்பரான கிரேவிங்க. இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி, சாதம் எல்லாத்துக்கும் இதை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வெந்துக்குச்சு, வாங்க மாற்றிக்கலாம் பாத்திரத்தில். இப்போ எடுத்து வச்சு மல்லித்தழை கொ கொஞ்சமாக மேலாக தூவி விட்டுக்கிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, எங்கள் வீட்டில் இட்லி கிரேவிங்க, உருளைக்கிழங்கு கிரேவி. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆச்சு.